Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாங்க. அதனால் எல்லா வீடியோவுமே பாருங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு சென்டு இரநூத்தம்பது அடி ரோடு பேஸோடு வந்திருக்குதுங்க. மேற்கு பார்த்து வடக்கு பார்த்து வருங்க. இதான் வில்லேஜுங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. ஊரடி பூமியே வந்துருங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டு லேண்டை தான் தள்ளி வருங்க. மெயின் ரோடு வீடியோலேயே காட்டுற பாருங்க. அந்த தென்னந்தோப்பு தெரியுது தான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள பஸ் ரோட்டுங்க. இதுதான் வில்லேஜுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டி அந்த லேண்டை வந்துருங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க. தார் ரோடு சேன்சல் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு கூடி சீக்கிரம் தார் ரோடு போட்டுருவாங்க. கிட்டத்தட்ட ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா அறுபது அடி வருங்க. நீங்கள் ரேட் கம்மியாக மெயின் ரோடுக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. சுற்றியுமே வீடு தானுங்க. மேற்கு பார்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது அடி ரோடு ஃபேஸ் வருங்க. வடக்கு பார்த்து ஒரு அறுபது அடி எட்டு எழுபது அடி வருங்க. நல்ல ரோடு பேஸோடு இருக்குதுங்க. வீடு கட்டுறக்கு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இல்லை கம்பெனி கட்டுறக்குமே சூட்டாங்க. நம்ம குடோன்லாம் கட்டுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சூட்டாங்க. நல்ல ரெட் சாயில் வருங்க. ஊரொட்டி இது மாதிரி கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. இது புதுசாக வந்திருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரியவெட்டிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. பெரியவெட்டிக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டர் தான் வருங்க. அவ்வளோவே வராதுங்க. அதை விட குறைவாக தான் வருங்க. இதே லேண்டு தானுங்க. டோட்டலாக நாற்பத்தோரு சென்ட்டுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. எங்கேயுமே இழுக்காதுங்க. ஒரே பாக்ஸ் டைப்பில் இருக்குதுங்க. இந்த பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தற்சமயம் ஒரு லேண்டு சேல் ஆகிக்குதுங்க. நாற்பது சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு ஒன்றே கால் லட்சம் சேல் ஆகிக்குதுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள்.
பஸ் ஸ்டாப்பும் பக்கங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. ஜங்ஷனும் பக்கங்க. பேங்க்கு, ஹாஸ்பிட்டலு, பெட்ரோல் பங்க்கு எல்லாமே நடக்கிற தூரம் தானுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க.